வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த தின விழா தஞ்சை புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சமூக நீதி கொள்கையை வகுத்து தந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பெரியார் சிலை முன்பு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிய ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒருங்கிணைப்பாளர் மூர்த்தி தலைமையேற்று நிகழ்ச்சியை நடத்தினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர் வே. சேவையா, இடதுசாரிகள் பொது மேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், மக்கள் கலை இலக்கிய கழக இணைச் செயலாளர் ராவணன், மாநகர நிர்வாகிகள் கரிகாலன், கத்தீஜா, மக்கள் அதிகாரம் மாவட்ட செயலாளர் தேவா, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் சாமிநாதன், தாமஸ், மாரிமுத்து, செந்தமிழ்ச்செல்வன், அசோக், ஹரிஹரன், வீரமணி, பிரவீன், ரவி, செல்வகுமார், ஆட்டோ பாதுகாப்பு சங்கம் லட்சுமணன், விக்கி, மார்க்சிய பெரியாரியர் அம்பேத்கரிய ஆட்டோ சங்க நிர்வாகிகள் மணிகண்டன், தினகரன், நந்தகுமார், வெங்கடேசன், குமரன், சுரேஷ், ரமேஷ்குமார், ஜஸ்டின், ராஜ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு, சுயமரியாதை, தீண்டாமை ஒழிப்பு, பெண்களுக்கு சம உரிமை, கல்வி, வேலைவாய்ப்பு, தாய்மொழி தமிழ்வழிக் கல்விக்கு எதிரான பிற ஆதிக்க மொழிகள் எதிர்ப்பு, சமூக நீதி கொள்கை உள்ளிட்ட கொள்கைகளை இளைய தலைமுறை அறிந்து கொள்ள பாடத்திட்டத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வழங்கப்பட்டது. இந்திய சமஸ்கிருதம் ஆதிக்கத்திலிருந்து தமிழ் மொழியை பாதுகாப்போம். மனுதர்ம சனாதன முறைகளுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்போம். தமிழ் மொழியை தமிழ் மொழி கல்வியை அழிக்கின்ற புதிய தேசிய கல்விக் கொள்கையை விரட்டியடிப்போம். தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் உள்ளிட்ட பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு முடிவு கட்டுவோம். பெண்களுக்கு சம உரிமை அளித்திடுவோம். கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்போம் என்று தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளில் உறுதி ஏற்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.